அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த வீடியோவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் ஒரு சம்பவம் மனித மனசாட்சியை உலுக்கிய ஒரு நிகழ்வாக மீடியாக்கள் அறிக்கையிட்டது. தன் சொந்த மகளுக்கு ஆபாச வீடியோவை காட்டுவது, மகள் குளிக்கச் சென்ற பிறகு குளியலறையின் கதவை தள்ளி திறப்பது, மகள் உடை மாற்றும்போது அறைக்குள் சென்று தொந்தரவு செய்வது, இந்த குழந்தையை பாலியல் உணர்வோடு கையாளுவது, தொடுவது போன்ற செயல்களை செய்தவர் யார் தெரியுமா? வெளியில் யாருமில்லை, இந்த குழந்தையை பெற்றெடுத்த சொந்த தந்தை. இந்த பெண் குழந்தை ஏழாம் வகுப்பில் படிக்கிறாள். கொரோனா காலத்தில் இந்த குழந்தையின் தந்தை வளைகுடாவில் இருந்தார். கொரோனா காலத்தில் ஊருக்கு வந்தார். இவர் கத்தாரில் வேலை செய்கிறார். ஊருக்கு வந்திருந்த சமயத்தில் இந்த குழந்தையின் படிப்பு ஆன்லைனில் நடந்து கொண்டிருந்தது. அப்போது இந்த குழந்தை சில ஆன்லைன் வகுப்புகளில் கலந்து கொள்ள சற்று தயக்கம் காட்டத் தொடங்கினாள். ஆசிரியர்கள் தொடர்பு கொண்டு ஏன் இந்த வகுப்புகளில் கலந்து கொள்ளவில்லை என்று கேட்பார்கள். அப்போது குழந்தை எனக்கு தலைவலி இருக்கிறது, இப்படி இருக்கிறது, அப்படி இருக்கிறது என்று சிறிய பிரச்சினைகளைச் சொல்வாள். அப்போது ஆசிரியர்களுக்கு இந்த குழந்தையின் மீது ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. இந்த பிரச்சினைகள் வீட்டில் நடந்து கொண்டிருந்த போதும் இந்த குழந்தை தன் தாயிடம் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. இதை சொல்லாததற்கு காரணம் என்னவென்று பின்னர் கேட்டபோது, நான் தாயிடம் சொன்னால் என் தாயையும் என் தங்கையையும் கொன்றுவிடுவேன் என்று இந்த தந்தை மிரட்டியிருந்தார் என்று குழந்தை கூறினாள். கொரோனா முடிந்து பள்ளி மீண்டும் தொடங்கிய சமயத்தில் ஒரு நாள் ஆசிரியர் தாயை அழைத்து, நீங்களும் ஒரு நாள் குழந்தையுடன் பள்ளிக்கு வாருங்கள், உங்களுடன் தனிப்பட்ட முறையில் பேச வேண்டும் என்று கூறினார். அதன்படி அழைத்து வரவழைத்து பள்ளியில் கவுன்சிலிங் செய்யும் ஆசிரியர்கள் இருக்கும் நேரத்தில் இந்த குழந்தையை கவுன்சிலிங்கிற்கு அழைத்துச் சென்றனர். குழந்தையின் உடல் மொழி மற்றும் நடத்தையை பார்த்தபோது ஆசிரியர்களுக்கு ஏதோ சந்தேகம் தோன்றியது. கவுன்சிலிங் நடத்திய போது இந்த குழந்தை இந்த கதையை வெளிப்படுத்தினாள். இந்த விஷயம் வெளிப்பட்ட போதுதான் தாய்க்கு இது தெரிய வந்தது. அந்த தாய் அங்கேயே உட்கார்ந்து கதறி அழுதார். அந்த தாயின் துக்கத்தை இந்த வீடியோவை கேட்கும் உங்களால் ஊகிக்க முடியும். தன் சொந்த மகளை அவமானப்படுத்தியவர் யார்? இந்த குழந்தையை பெற்றெடுத்த தந்தையை பற்றித்தான் பேசப்படுகிறது. இந்த செய்தியை கேட்டு அந்த தாய் திகைத்து அழுது போனார். ஆசிரியர்கள், இப்படிப்பட்ட பிரச்சினை எங்கள் முன் வந்துவிட்டால் எங்களுக்கு சில நடைமுறைகள் உள்ளன. சைல்டு லைனுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து சில சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு வார காலம் அவகாசம் தருகிறோம். இப்போதுதான் இதை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வீட்டில் இதை பற்றி தெரிவிக்கவும் என்று கூறினார்கள். அதன்படி தாய் தன் வீட்டில் உள்ள மாமனார்களிடமும் மற்றவர்களிடமும் இதை பற்றி தெரிவித்தார். அவர்களும் இதை நேரடியாக கேட்க பயமாக இருந்தது. அவர்களின் மகள் இன்னும் இந்த மனிதனுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். வீடு அவருடைய பெயரில்தான் உள்ளது. இந்த குழந்தையை அழைத்து விசாரித்த போது குழந்தை இதே விஷயங்களை மீண்டும் கூறினாள். இந்த குழந்தைக்கு இரவில் தூக்கம் வருவதில்லை.
பயத்துடன் படுத்திருப்பாள். தாய் காலை வேலைகளுக்காகவும் காலை பிரார்த்தனைகளுக்காகவும் எழும்போதுதான் இந்த குழந்தை சற்று தைரியமாக உறங்குவாள். காரணம், கதவை பூட்டிவிட்டு இருந்தாலும் இந்த தந்தை வந்து கதவை தட்டுவார். அதனால் பயத்துடன் படுத்திருப்பாள். தாய் எழுப்பும் நேரத்தில்தான் தைரியமாக உறங்குவாள். இதனால் தூக்கமின்மையால் ஆன்லைன் வகுப்புகளை புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்போதுதான் ஆசிரியர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு இந்த விஷயம் வெளிப்பட்டது. பள்ளி அதிகாரிகள் கூறியபடி ஒரு வாரம் காத்திருந்து பின்னர் சைல்டு லைனுக்கு தகவல் கொடுத்தனர். அவர்கள் இது தொடர்பாக விசாரணை நடத்தி காவல் நிலையம் வழியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டபோது இந்த தந்தையும் அவரது நண்பர்களும் செல்வாக்கு மிக்கவர்களாக இருந்தனர். இதனால் இவர் விடுப்பு முடிந்து கத்தாருக்கு திரும்பிச் செல்லும் வரை இவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. நான் இந்த கதையை இந்த வீடியோவில் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு காரணம், பெண் குழந்தைகளை வளர்க்கும்போது அவர்களுக்கு எல்லாமாக இருக்க வேண்டியவர்கள் தாய்மார்கள். அவர்களுக்கு அன்பு, பராமரிப்பு, கவனம் ஆகியவற்றை வழங்குவதோடு அவர்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்க வேண்டும். இதுதான் இப்போது பெண் குழந்தைகளுக்கு நாம் அவசியம் வழங்க வேண்டியது. அவர்களுக்கு கல்வியோடு சேர்த்து பாலியல் கல்வியையும் புரிய வைக்க வேண்டும். யாரேனும் தவறான முறையில் உடலை தொட்டால் அது யாராக இருந்தாலும் அதை வெளிப்படையாகச் சொல்ல தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்க வேண்டும் என்று கற்பிக்க வேண்டும். அப்படிச் சொன்னால் உன்னோடு நாங்கள், உன் குடும்பம், இந்த சமூகம், இந்த சட்டமெல்லாம் உனக்கு ஆதரவாக இருக்கும் என்ற தன்னம்பிக்கையை நம் குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும். இதுதான் நம் பெண் குழந்தைகளுக்கு முதலில் வழங்க வேண்டிய கல்வி. அதேபோல் நம் குழந்தைகளின் உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சியோடு அவர்களின் உணர்ச்சி வளர்ச்சியையும் அறிந்து அவர்களுடன் இணைந்து நிற்க வேண்டிய தாய்மார்களாக இருக்க வேண்டும். என் தாயிடம் எல்லாவற்றையும் வெளிப்படையாகச் சொல்லலாம், அவர் எனக்கு பாதுகாப்பு தருவார், என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையை நம் குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும். இதுபோன்ற அனுபவங்கள் வீட்டிலோ பள்ளியிலோ வேறு இடங்களிலோ ஏற்பட்டால் அவர்கள் வெளிப்படையாகச் சொல்லும்போதுதான் இதுபோன்ற பெரிய ஆபத்துகள் தவிர்க்கப்படும். எல்லோரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
தங்கள் குழந்தைகளுக்காக உயிரையே அர்ப்பணித்து உழைக்கும் பல தந்தைகளுக்கு மத்தியில் இதுபோன்ற கயவர்கள் இங்கும் அங்கும் தோன்றுகிறார்கள். அவர்களை சட்டத்தின் முன் கொண்டு வர வேண்டும். அதில் முக்கிய பங்கு வகிக்க வேண்டியவர்கள் குழந்தைகளின் தாய்மார்கள். அதனால்தான் தாய்மார்கள் தங்கள் கண்களை கேமராக்களைப் போல் திறந்து வைத்து தங்கள் பெண் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். அப்படி செய்யும்போதுதான் நம் குழந்தைகள் இதுபோன்ற அநீதிகளில் சிக்காமல் பெருமையோடு முன்னேற முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.